ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இப்போ இன்றைக்கி கனவா தொக்கும் மீன் எடுத்திருக்கோம். மீன் மார்க்கெட்டில் போய் உக்கடத்தில் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. கனவா தொக்கு வந்து கனவா மீன் வந்து அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவியாச்சுங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. குழம்புக்கு தனியாக, பொரியல் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. நம்ம கனவா தொக்குக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாலாம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நம்ம நிறையாலாம் எடுக்கலைங்க. 1 கிலோ எடுத்தால் அது இவ்வளோ தான் இருந்ததுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுன்னா கொஞ்சமாக ஆகிடும். எல்லாம் போட்டு பெரட்டி வச்சிடலாங்க. மசால் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு மூடி வச்சிடலாங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து பண்ணிக்கலாங்க. பெரட்டி வச்சிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. நல்லா பெரட்டி வச்சுக்கலாங்க. மீன் கழுவி வச்சுருக்கோங்க. இப்போ மீன் சில்லிக்கு தடவி வச்சிடலாங்க. மஞ்சள் மீனும் பாறை மீனும் எடுத்துருந்தாங்க. மீன் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் வேணுங்கிறவங்க லைட்டாக காரம் வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோங்க. சால்ட் அதிலே இருக்கும், அதனால் நம்ம ஆட் பண்ணல. லெமன் லைட்டாக புழிஞ்சிருக்கோம். நல்லா போட்டு பெரட்டிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தடவி எடுத்து வச்சிடலாங்க. நல்லா குழம்பு வச்சுட்டு வரக்குள்ளே நல்லா மசாலா கோட்டாயிரும். மதியம் பொரிக்கிறதுக்கு தேவையானது மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுங்க ஃப்ரீசரில். வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம்.
தலையை மட்டும் போட்டு குழம்பு வச்சிடலான்ட்டு 2 வால் பீஸ் எடுத்து போட்டிருக்கேங்க. அடுத்து வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து வச்சுருந்தேங்க. எல்லாம் போட்டு குழம்புக்கு வணக்கியாச்சுங்க. ஜீரகம், பூண்டு, வெங்காயம் போட்டிருக்கேங்க. எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நிறைய போட்டோம்னா நல்லாயிருக்குங்க மீன் குழம்புக்கு. தக்காளி இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோங்க, ஆட் பண்ணியாச்சு. நம்ம 2-3 தக்காளி எடுத்துருக்கேங்க, பெரிய தக்காளியாக. வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டு அதிலே அரைச்சிட்டு மசாலா போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட்டு தாளித்தோம்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. புளி கரைச்சி வச்சுக்கலாம். மசாலாலாம்
நம்ம அரைக்கிற மசாலாவோட மீன் மசாலா கொதிக்கும்போது மீன் போட்டு இறக்கிடலாங்க. அதுக்கு முன்னாடி புளியை கரைச்சி ஊற்றிடணும். அப்புறம் மீன் குழம்பு தாளிக்கிறப்போ நிறைய வெங்காயம் உரித்து போட்டு தட்டி போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. நிறைய வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றினாலும் சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிருங்க. நம்ம தடவி வச்ச மீன் பொரிச்சு எடுத்துடலாங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல், கனவா தொக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். கனவா தொக்குக்கு வந்து வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வணக்கிட்டுங்க. நம்ம பெரட்டி வச்ச மசாலா அப்படியே போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா 10 to 15 மினிட்ஸில் ரெடி ஆயிருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மீனெல்லாம் பொரிச்சாச்சு மக்களே, ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for.